வணக்கம். இங்கிலாந்து நாட்டில் மிக முக்கியமான ஒரு இடத்திற்கு சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் நெகிழ வைத்த நிகழ்வு. அப்படி இங்கிலாந்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எந்த இடத்திற்கு சென்றார், என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக தற்போது ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து ஆகிய நாடுகளுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ளார். அந்த வகையில் கடந்த 30ஆம் தேதி அன்று ஜெர்மனி நாட்டிற்கு சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சுமார் 3 நாட்கள் ஜெர்மன் நாட்டில் பல்வேறு முதலீடுகளை சந்தித்து தமிழ்நாட்டிற்கு பல்வேறு முதலீடுகளை ஈர்த்தார்.
அந்த
இதனைத் தொடர்ந்து ஜெர்மனியிலிருந்து அப்படியே இங்கிலாந்து நாட்டின் தலைநகர் லண்டன் புறப்பட்டு சென்றார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
இதனைத் லண்டன்
லண்டன் சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இங்கிலாந்து நாட்டின் மிக முக்கிய அமைச்சர் கேத்தரின் வெஸ்ட் அவர்களை சந்தித்து பேசினார். இந்த நிகழ்வு முதலமைச்சர் mk Stalin அவர்களது லண்டன் பயணத்தில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக பார்க்கப்பட்டது.
இந்த
இந்த நிலையில் இன்றைய தினம் லண்டனில் உள்ள உலக புகழ்பெற்ற ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் பெரியார் அவர்களது திருவுருவப்பட திறப்பு விழாவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொண்டு தந்தை பெரியார் அவர்களது திருவுருவப்படத்தை திறந்து வைத்து உரையாற்றினார்.
இந்த தந்தை இந்த
இந்த ஒரு நிகழ்வும் இந்திய அரசியலில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக பார்க்கப்பட்டது.
இதனைத்
தொடர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்ற ஒரு இடம் அனைவரது கவனத்தையும் ஈர்க்கும் வகையில் அமைந்தது.
அதாவது
அதாவது சமயப்பணி புரிவதற்காக 1839ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டிற்கு வந்து தமிழ் மொழி கற்று தமிழுக்கு தொண்டாற்றிய g. u. pope அவர்களது கல்லறைக்குத்தான் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்றார்.
அதாவது
அதாவது 19 வயதில் தமிழ்நாட்டிற்கு வந்த g. u. pope அவர்கள் தமிழ் மேல் தீரா காதல் கொண்டார்.
மேலும்
மேலும் தமிழ் சுவையை உலகறிய திருக்குறள், திருவாசகம், நாலடியார் உள்ளிட்ட நூல்களை மொழிபெயர்த்தார்.
அதனைத்
தொடர்ந்து இங்கிலாந்து சென்ற போப் அவர்கள் ஆக்ஸ்போர்டு அறிவாலயத்தில் பேராசிரியராக தமிழ் தொண்டாற்றினார்.
மேலும்
மேலும் தன்னுடைய இறப்புக்கு பின் தனது கல்லறையில் இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்ற வாசகம் இடம்பெற வேண்டும் என g. u. pope அவர்கள் கூறியிருந்தார். அந்த அளவிற்கு தமிழ்நாட்டின் மீதும் தமிழ் மொழி மீதும் தீரா காதல் கொண்டவர்தான் g.
அந்த
u. pope அவர்கள். இந்த நிலையில்தான் இன்றைய தினம் இங்கிலாந்தில் உள்ள ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்திற்கு சிறப்பு விருந்தினராக சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உள்ள g.
இந்த அங்குள்ள
u. pope அவர்களது கல்லறைக்கு சென்று மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
மேலும்
மேலும் g. u. pope அவர்களது கல்லறையை தொட்டு கும்பிட்டார் முதலமைச்சர் ஸ்டாலின். இந்த நிகழ்வு அனைவரையும் நெகிழ்ச்சிக்குள்ளாக்கும் வகையில் அமைந்தது.
இந்த
மேலும் இது குறித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனது சமூக வலைதள பக்கத்தில் ஆக்ஸ்போர்டு சென்றுவிட்டு அங்கு உறங்கும் தமிழ் மாணவரை போற்றாமல் வருவது அறமாகுமா என்றும் அங்குள்ள ஜி.
ஆக்ஸ்போர்டு
u. போப்பின் கல்லறையில் மரியாதை செலுத்திய தருணம் என்றும் அது குறித்த புகைப்படத்தை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பகிர்ந்திருந்தார்.
இன்றைய
இன்றைய தினம் உலக புகழ்பெற்ற இங்கிலாந்து நாட்டின் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்திற்கு சிறப்பு விருந்தினராக சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அங்கிருக்கும் g.
முதலமைச்சர்.
u. pope அவர்களது கல்லறைக்கும் சென்று மலர்தூவி மரியாதை செலுத்தியதோடு தொட்டும் கும்பிட்டு மரியாதை செலுத்திய முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.